தென்னாட்டு காந்தி, பெருந்தலைவர், ஏழை பங்காளர், அப்புச்சி, கிங் மேக்கர் என மக்களால் அன்போடு அழைக்கப்படும் தமிழகத்தில் பத்து ஆண்டுகள் பொற்கால ஆட்சி நடத்திய முன்னாள் முதலமைச்சர் காம காமராஜரின் பிறந்த நாள் இன்று. அவரது பிறந்த நாளில் அவரது வாழ்க்கை வரலாறு குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் குமாரசாமி நாடார், சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார் காமராஜர். இவரது பெற்றோர் இவருக்கு தங்கள் குலதெய்வத்தின் பெயரான காமாட்சி எனும் பெயரை சூட்டி மகிழ்ந்தனர். பெற்றோர் இவரை ராசா என்றும் அழைத்து வந்த நிலையில் இரு பெயர்களின் இணைப்பே பின்னர் காமராசா என மாறியது. காமராஜருக்கு ஆறு வயதாக இருந்தபோது இவருடைய தாத்தாவும் தந்தையும் அடுத்தடுத்து காலமானதைத் தொடர்ந்து தனது பனிரெண்டு வயதில் பள்ளி படிப்பை விட்டுவிட்டு தனது தாய்மாமா நடத்திய துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார் காமராஜர். தனது பதிமூன்று வயதில் இருந்தே பொது நிகழ்வுகளிலும் அரசியலிலும் ஆர்வம் காட்டிய காமராஜர் பஞ்சாயத்து கூட்டங்கள் மற்றும் பிற அரசியல் கூட்டங்களில் கலந்து கொள்ள தொடங்கினார். தொடர்ந்து கேரள மாநிலம் வைக்கம் நகரில் உள்ள மகாதேவர் கோவிலில் அனைத்து சாதி மக்களும் நுழைய வேண்டி நடத்தப்பட்ட வைக்கம் சத்தியாகிரகத்தில் பங்கேற்றார். இதற்கிடையே திருமணம் செய்து வைக்க தாயார் பெண் தேடிய போது திருமணம் செய்ய மறுத்துவிட்டார் காமராஜர். பதினாறு வயதில் இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தில் சேர முடிவு செய்த காமராஜர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதன்முறையாக மதுரையில் மகாத்மா காந்தியை சந்தித்தார். பின்னர் விருதுநகர் நகர காங்கிரஸ் குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காந்தியின் உப்பு சத்தியாகிரகத்திற்கு ஆதரவாக வேதாரண்யம் கடற்கரையில் ராசகோபாலாச்சாரி தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்ட காமராஜர் முதன்முறையாக கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் அலிப்பூர் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டில் அகில இந்திய காங்கிரஸ் குழுவின் உறுப்பினராக காமராஜர் நியமிக்கப்பட்ட நிலையில் அடுத்த பத்தாண்டுகளில் சென்னை மாகாணத்தில் காங்கிரஸ் கட்சி ராஜாஜி, சத்தியமூர்த்தி என இரண்டாக பிளவுபட்டது. சத்தியமூர்த்தியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட காமராஜர் அவரை ஆதரித்தார். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் சென்னை மாகாண காங்கிரஸ் குழுவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் சென்னை மாகாண சட்டப்பேரவை தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் விருதுநகர் நகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு சென்னை மாகாண சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சியமைக்கும் உரிமையை பெற்றது.
தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டு இந்திய பொது தேர்தலில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினரானார் காமராஜர். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பெருந்தலைவர் காமராஜர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை விட்டு விலகி குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவரது ஆட்சி காலத்தில் கல்வி முறையிலும் உள்கட்டமைப்பிலும் பெரும் மாற்றங்களை கொண்டு வந்தார். ராஜாஜி கொண்டு வந்திருந்த குடும்ப தொழில் அடிப்படையிலான தொடக்க கல்வியின் மாற்றியமைக்கப்பட்ட திட்டம் திரும்ப பெறப்பட்டு பதினோரு வயது வரையிலான குழந்தைகளுக்கு பள்ளிக்கல்வி இலவசமாக வழங்கப்பட்டது. மாணவர்கள் நீண்ட தூரம் நடக்காமல் இருக்க ஒவ்வொரு மூன்று கிலோமீட்டர் சுற்றளவிலும் பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் என்று கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டது. இதன் விளைவாக முன்பு மூடப்பட்ட ஏறத்தாழ ஆறாயிரம் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டதுடன் பனிரெண்டாயிரம் பள்ளிகள் புதிதாகவும் கட்டப்பட்டன. இலவச மதிய உணவு திட்டத்தை தொடங்கிய கல்வி கடவுள் காமராஜர் பள்ளிகளில் சாதி, வகுப்பு அடிப்படையிலான வேறுபாடுகளை களைய இலவச சீருடைகளை அறிமுகப்படுத்தினார். காமராஜர் ஆட்சி காலத்தில் பெரிய நீர்ப்பாசன திட்டங்களும் அணைகள் கட்டுமானங்களும் செயல்படுத்தப்பட்டன. சென்னை ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலை, ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை, நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம், திருச்சி பாரத மிகுமின் நிறுவனம், மணலி சுத்திகரிப்பு நிலையம், நீலகிரி புகைப்பட சுருள் தொழிற்சாலை உள்ளிட்ட பல பொதுத்துறை நிறுவனங்கள் நிறுவப்பட்டன. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி காங்கிரசின் தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் நேருவின் இறப்புக்கு பின் அடுத்த பிரதமராக வர மறுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் லால் பகதூர் சாஸ்திரியையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நேருவின் மகளான இந்திரா காந்தியையும் பிரதமர்களாக பொறுப்பேற்க வைப்பதில் குறிப்பிடத்தக்க பங்காற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் தனது சொந்த ஊரான விருதுநகர் தொகுதியில் ஆயிரத்தி இருநூற்று எண்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டார் காமராஜர். பின்னர் நாகர்கோவில் மக்களவைத் தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்திரா காந்தி நெருக்கடி நிலையினை நடைமுறைப்படுத்திய போது அதனை கடுமையாக எதிர்த்தவர்களில் காமராஜரும் ஒருவர். இந்திரா காந்தியின் அரசியல் போக்கு குறித்து கவலையும் கொண்டிருந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தனது எழுபத்தி இரண்டு வயதில் இயற்கை எய்தினார். அவரது உடல் பொதுமக்கள் பார்வைக்காக ராஜாஜி மண்டபத்தில் வைக்கப்பட்டு காந்தி மண்டபத்திற்கு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு முழு அரசு மரியாதையுடன் எரியூட்டப்பட்டது. தனது வாழ்க்கையின் பெரும் பகுதியை அரசியலில் செலவிட்ட காமராஜருக்கு சொந்தமாக சொத்து எதுவும் இல்லை. இறக்கும் போது இவரிடம் கைவசம் ஒரு சில புத்தகங்களை தவிர நூற்று முப்பது ரூபாய் பணம், இரண்டு ஜோடி செருப்புகள், நான்கு சட்டைகளும் வேட்டிகளும் மட்டுமே இருந்தன. காமராஜரின் மறைவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய அரசு இவருக்கு மிக உயரிய விருதான பாரத ரத்னா வழங்கி சிறப்பித்தது.
மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், சென்னை பன்னாட்டு விமான நிலையத்தின் உள்நாட்டு முனையம், எண்ணூர் துறைமுகம் ஆகியவற்றிற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக மகாராஜா பால்ராஜ்.